மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கான்.
நீ போவா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
சில்லுன்னு ஒரு சந்திப்பு, விமல், ஓவியா இவங்கெல்லாம் நடிச்சு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தோட என்னோட டோட்டல் கேரியரும் காலி. சுராஜ் சாரை வச்சு பண்ணேன் கத்தி சண்டைன்னு ஒரு படம். அது வியாபார ரீதியாக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் வந்து நோன் தெரிஞ்ச ஒரு படம் பண்ண டைரக்டரை வச்சு படம் பண்ணேன். அதுவும் எனக்கு வியாபாரத்தில் லாஸ் ஆச்சு. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பத்திரிகை நண்பருக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஐயா ரொம்பலாம் பேச தெரியாது, மனசுல தோணுதை சொல்றேன். இந்த மேடையில் வந்திருக்கிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நீங்கள் இந்த மேடைக்கு வருவீங்கன்னு எனக்கு நேற்று தான் தெரியும். அதில் இந்த மேடையில் ஒரு மிக மகிழ்ச்சியாக ஒரு மிக சிறந்த பெரிய தலைவர், ரொம்ப பெருமையாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய கம்மி இயக்குனர் ராஜகுமார் சாருக்கும் ரொம்ப நன்றி இந்த மேடைக்கு வந்ததுக்கு. இந்த மேடைக்கு வந்ததுக்கு சிங்கப்பூர் துரைராஜ் ஒரு காரணமாக இருந்தாலும் அது அவருக்கு ஒரு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மேடை மிக சிறப்பான ஒரு மேடையா, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மேடையா, ரொம்ப புத்துணர்ச்சியான மேடையா, அறிவு சார்ந்த மேடையா நான் அதை பார்க்குறேன். சந்தோஷ் சார் டைரக்டர் சொன்ன எந்த ஒரு பாயிண்ட்லையுமே நான் இல்லை, அதை நான் முதல்ல ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். நான் ஒரு தயாரிப்பாளர்னா அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கம் தயாரிப்பாளராக ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். என்னோட கடைசி படம் வந்து நைன்டி சிக்ஸு. அதுக்கப்புறம் நாடோடிகள் டூன்னு ஒரு படத்தை வந்து நான் தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்கி பண்ணேன். அந்த படத்தை மொத்தம் அது கதையை கேட்காம பண்ண படம். அந்த படம் ஓடல. நான் வந்து சிறு சிறு சென்னைக்கு வந்து ஒரு இருபது வயசுலேயே சின்ன சின்னதாக ரெப்ரஸன்டேட்டிவாக இருந்து, சாதாரணமாக இருந்து ஒரு சின்ன படங்களை விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி பார்த்து டிஸ்ட்ரிபியூஷன், இங்கிலீஷ் படங்கள் இப்படி படிப்படியாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து சேதுன்னு ஒரு படத்தை நார்த் சவுத் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு அப்படியே வளர்ந்து அப்படியே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போதே நம்ம ஒரு படத்தை கணிக்கிறோம், ஒரு தயாரிப்பாளராக வரலாமேன்னு சொல்லி தயாரிப்பாளராக வந்து ஃபர்ஸ்ட் படம் கலாப காதலன். அந்த படத்துக்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான். ஆனால் அது என்னைய அந்த தயாரிப்பாளர் தான் என்னைய கடைசியில் அந்த படத்தை எனக்கு கொடுத்துன்னு எனக்கு ஒரு தயாரிப்பாளராக அங்கீகாரத்தை கொடுத்துட்டாரு. நான் அப்படி நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் திருப்பி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒரு நாலு படம் பண்ணேன். கடைசி படம் அதில் சில்லுன்னு ஒரு சந்திப்பு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் படம் என்னுடைய இண்டிவிஜுவலாக ரொம்ப சினிமா விட்டே போயிடலாம், சில்லுன்னு ஒரு சந்திப்பு, விமல், ஓவியா இவங்கெல்லாம் நடித்து ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தோட என்னோட டோட்டல் கேரியரும் காலி. அது வந்து ஒரு புதிய இயக்குனர் தான். நான் பண்ண பத்து இயக்குனரில் எட்டு இயக்குனர் புதிய இயக்குனர்கள் தான். அதில் மியூசிக் டைரக்டர் புதிய மியூசிக் டைரக்டர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு புதிய மியூசிக் டைரக்டர் தான். என்னோட முதல் வெற்றி படம் ரோமியோ ஜூலியட். அது வந்து ஒரு புதிய டைரக்டர் தான்.
அதில் வந்து மற்றவங்களாம் ஒரு சிலர்லாம் வந்து புதியவர்கள் தான். என்னுடைய எல்லா படங்களையுமே மேக்சிமம் புதியவர்கள் தான். அதுக்கப்புறம் என்னுடைய என்னுடைய அதுக்கப்புறம் ஒரு ஒரு நோன் டைரக்டர் சுராஜ் சாரை வச்சு பண்ணேன், கத்தி சண்டைன்னு ஒரு படம். அது வியாபார ரீதியாக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் வந்து நோன் தெரிஞ்ச ஒரு படம் பண்ண டைரக்டரை வச்சு படம் பண்ணேன். அதுவும் எனக்கு வியாபாரத்தில் லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு புதிய இயக்குனர் வச்சு தான் பண்ணேன், நைன்டி சிக்ஸ். இன்னைக்கு இந்த மேடையில் நான் வந்து உட்காந்து பேசுறதுக்கு என்னோட புதிய இயக்குனர் வச்சு நைன்டி சிக்ஸ்னு ஒன்று படம் பண்ணதான். ஸோ இப்படி நான் புதிய இயக்குனர்களை வச்சு ஏன் பண்ணேன் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து நான் வந்து சின்ன ஆரம்பத்தில் சினிமாவில் வந்து பல கம்பெனியில் பல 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 மணி நேரம் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு இதெல்லாம் பண்ணி நான் கொஞ்சம் அட்வர்டைசிங்லாம் இருந்தேன். அதெல்லாம் பண்ணும்போது அதை பார்க்கும்போது நம்ம ஆஃபீஸில் யாரும் வந்து உட்காரக்கூடாது, நம்ம வந்து ஒரு புதிய இயக்குநரில் உருவாக்கணும், புதிய டெக்னீஷியன் உருவாக்கணும்ட்டு நிறைய பேர்த்த உருவாக்கியிருக்கேன். ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துல இருக்காங்க, ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துக்கு வரல. இங்க வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த பட இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர இதெல்லாம் அப்படி என்னோட லைஃப் முடிஞ்சிருச்சு. இந்த இந்த ஃபங்க்ஷன்ல நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராக்டிக்கலா பார்க்குறேன். இந்த ஃபங்க்ஷன்ல நான் வர்றதுக்கு காரணம் வந்து உழைப்பாளர் தினம் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு ராஜ்கோபால் சொன்ன சொன்ன மாதிரி மிகச்சிறந்த டைட்டில் கிடையாது. இது ஒரு வியாபாரம். இது இங்க இருக்கிறது வந்து இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கத்துக்கிட்டு இந்த இந்த சில தவறுலாம் இருக்கும். நான் பேசும்போது தப்பா நினைச்சாதீங்க, ஏன்னா அவ்வளோ கண்டினியூவா அவ்வளோ கிளாரிட்டி எல்லாம் பேச தெரியாது. நான் இருக்கிற உணர்வை சொல்லிடுறேன். இங்க வந்து நம்ம வந்து உணர்வுகளையும் உண்மையான உணர்ச்சிகளையும் அப்படிலாம் அடக்கி வச்சுக்கிட்டு இங்கு வெற்றி பெறுவது மட்டும்தான் இலக்கு. சந்தோஷ் நிறைய விஷயங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயங்கள் இந்த நந்தகோபாலுக்கும் நிறைய இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ராஜ்கோபால் சார் சொன்ன மாதிரி உம் மிகச்சிறந்த தலைவர் உதாரணம் உட்கார்ந்துருக்காரு. அவர் நம்ம நம்மள அவர் மேடை மிகப்பெரிய மேடையில ஏத்தி நம்ம ரசிச்சோமா? ம் இதை தப்பா நினைச்ச கூடாது. ரசிச்சோமா? நம்ம மக்கள் அப்படி, நம்ம மக்களை அப்படி கட்டுப்படுத்தி அப்படி வந்து ஒரு விஷயத்த இங்க அரசியல் அடிமைகளாக்கி வச்சிருக்கு அப்படிதான் சொல்லணும். அதெல்லாம் பேசினா நிறைய உணர்வுகள் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப அப்புறம் வந்து நாளைக்கு பத்திரிகை வரும், பத்திரிகை வரும், அப்படி ஒரு செய்தியா வரும். ஆனா நான் அதெல்லாம் இங்க பேச வரல. சந்தோஷ், ஒரு படம், நல்ல கதை, நல்ல ஸ்கிரீன் பிளே, இது மட்டும் ஒரு படத்தை நல்ல படமா ஆக்காது. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படின்னா ஒரு மணி நேரத்துல ஒரு நிமிஷத்துலயும் இதை சொல்லிட முடியாது. காட்சி அமைப்பு இருக்கு. காட்சி அமைப்பு நம்ம மக்களுக்கு அந்த காட்சி அமைப்பை எந்த அளவுக்கு நம்ம எமோஷனலா சொல்றோம், அந்த காட்சி அமைப்புக்குள்ள எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, இந்த ஸ்கிரீன் வந்து அவங்கள வந்து அதை வந்து என்ன பண்ணும், கனெக்ட் பண்ணும். சோ இந்த கனெக்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு, அந்த இயக்குனருக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்வு. சோ இங்க அதை தான் நம்ம பார்த்து, நீங்க டூ லேட்னு ஒரு படம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சிறந்த படமும் பண்ண முடியும்.
டெஃபினட்டா பண்ண முடியும். ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த உணர்வு ரீதியான ஒரு மனுஷனுக்கு அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துற காட்சி அமைப்பு நம்ம வந்து நம்ம வெறுமனே அதை ஓப்பனா ஒரு விஷயத்த ஆடியன்ஸுக்கு சொல்ல சொல்ல அது இங்க திகட்டிரும். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இனிமையா சொல்லணும். கண்டிப்பா அந்த மாதிரி சொல்லுங்க. சொல்லிட்டு வெற்றி பெறுங்க. ஃபர்ஸ்ட் வெற்றி பெற்றுங்க. சந்தோஷம்னா இங்க சினிமா பத்திரிகையாளருக்கு எல்லாத்துக்கும் தெரியணும், இந்த மேடையில் இருக்கணும் எல்லாத்துக்கும் தெரியும் போது ஒரு விஷயத்த நீங்க சொல்லுங்க, ரொம்ப வேகமா போய் சேரும். வேகமா போய் சேரும்போது என்ன ஆயிடுங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் பக்காவா தெரிஞ்சுட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டீங்கல்ல, அந்த அதுக்கப்புறம் என்ன ஆகும் தோணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேடை தேவைப்படும். அங்க நீங்க வேற ஒரு ரூட் ஆயிடுவீங்க. அந்த அந்த மாதிரி மக்கள் தான் இங்க மாறி வராங்க. இங்க ஒரு நல்ல ஸ்டேஜ் கிடைச்சும் போது, ஒரு ஷீட்டு கிடைச்ச பிறகு, ஒரு இடம் கிடைச்ச பிறகு அவங்க வேற மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதனாலதான் வந்து அந்த வந்த இடத்த மறந்துட்டு ஒரு இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க போய் ஒரு என்ன ஒரு சொல்றது ரொம்ப ஒரு குஷனா வந்துருது, அப்புறம் விட்டுறாங்க. நீங்க சொன்ன டைரக்டர் லிஸ்ட்லாம் அந்த மாதிரி தான். அப்புறம் பத்திரிகை நண்பருக்கு ரொம்ப வேண்டிக் கொள்கிறேன். இங்க நிறைய செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த உழைப்பாளர் தினம் வந்து நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பா பத்திரிகை நண்பர்கள் நாளைக்கு ஒரு செய்தி போடுவீங்க, அவ்வளவுதான். தயவு செய்து வந்தோம்னா இங்க ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க. வந்திருக்க ஒரு முப்பது நாற்பது பேர் தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. இந்த செய்தியை ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி உழைப்பாளர் தினத்தை பத்தி போட்டீங்கன்னா அது ஆனா அது உங்களுக்கு வந்து உங்களோட கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்காக அது இருக்காது. நம்ம தான், நீங்க தான் அதை உருவாக்கிக்கணும். நீங்க தான் அதுக்கு வந்து ஒரு கோர்வைப்படுத்தி இந்த படத்தை வந்து செய்தியை வந்து ஒரு ஒரு நாலஞ்சு தாட்டி ஆறு ஏழு தாட்டி போடுங்க. இந்த படம் வெற்றி பெற வெற்றி பெறதுக்கு அது மிக உதா உத என்ன சொல்றது உறுதுணையா இருக்கும். ம் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ஆனா தயாரிப்பாளர்களுக்கும் இங்க நடிச்சிருக்கும் நடிகர்களுக்கும் மியூசிக் டைரக்டர் சிங்கப்பூர் லிரிக்ஸ் ரைட்டர்லாம் ரொம்ப பிரமாதமா பேசினாரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மே மேடைக்கு என்னை அழைத்ததுக்கு வந்ததுக்கு நான் மிக்க மிக்க நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. நானும் இங்க வந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டேன்னு சந்தோஷம் அடைகிறேன். வணக்கம்.